வணக்கம். முக்கிய சினிமா கசிவுகள். Sivakarthikeyan அவர்கள் இப்பொழுது நடித்து முடித்திருக்கும் Velaikkaran திரைப்படத்தின் வெளியீட்டு வேலைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அந்த திரைப்படத்திலிருந்து ஒரு சில புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதோ அந்த புகைப்படங்கள் உங்கள் பார்வைக்காக. இந்த புகைப்படங்களில் ஒன்றாகிய ஒரு பைக்கில் Sivakarthikeyan அவர்களுடன் நயன்தாரா அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் புகைப்படம் ஒன்று காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த புகைப்படத்தில் நயன்தாரா அவர்கள் Sivakarthikeyan மீது காதல் வயத்தோடு Sivakarthikeyan ஐ பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் Sivakarthikeyan அவர்கள் டென்ஷனாக ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதே சமயம் அந்த மோட்டார் சைக்கிளில் ஒரு புகைப்படம் ஒட்டப்பட்டிருப்பதையும் பக்கத்தில் ஒரு வசனம் எழுதப்பட்டிருப்பதையும் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த புகைப்படம் அச்சொட்டாக ரெட் திரைப்படத்து Ajith kumar போன்றே இருப்பது போன்றும், அது மட்டுமல்லாமல் காசிக்குப்பம் என்று எழுதப்பட்டும் இருக்கின்றது. ஆனால் நன்றாக கூர்ந்து பார்த்தால் தான் தெரிகின்றது அது Ajith kumar அல்ல, பிரகாஷ் ராஜ் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. பிரகாஷ் ராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு அரசியல்வாதியாக நடிக்க இருப்பதாகவும், பிரகாஷ் ராஜின் விசுவாசியாக Sivakarthikeyan அவர்கள் வர இருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட இருப்பதாகவும் ஒரு கதையும் இணையத்தில் கசிந்து வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கதை போன்றுதான் உண்மையான கதையும் அமைய இருக்கின்றதா, அல்லது VIP திரைப்படத்தின் கதை போன்று வேலை இல்லாமல் இருக்கும் பட்டதாரி Sivakarthikeyan உக்கு எவ்வாறு வேலை கிடைக்கின்றது, அதற்கு நாயகி நயன்தாரா அவர்கள் எவ்வாறு உதவி செய்கின்றார் என்பதுதான் கதையாக அமைய இருக்கின்றதா? பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.